கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதிடினும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரங்குன்று வளர்குகனோடு தங்கி வரவே நமக்கு பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. வெற்றிவேல் முருகனுக்கு.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
இந்த அற்புதமான இந்த நிகழ்வில் சர்வ சமய ஒற்றுமையோடு இந்த விழா நடப்பதை நம்முடைய அருளாளர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். உண்மையிலேயே போற்றுதலுக்குரிய மகாகவி அரசிங்கார வடிவேலன் அவர்களுடைய பாடல் தான் இன்றைக்கு பாத யாத்திரையாக போகிற அத்தனை பேருக்கும் மருந்தாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் அது மாற்றுக்கிறது இல்லை. நல்ல கரவொலி கொடுக்கலாம். அதாவது சிங்கார வடிவேலன் ஐயா அவர்களுடைய பாடல்களை கேட்கிற போதே வருவாய் இது சமயம்ங்கிற பாடலை பாடித்தான் அன்னைக்கு Palani க்கு எல்லாருமே போவார்கள். அற்புதமான பாடல்களை எளிமையாக அழகாக புரிய வைத்தார்கள். அப்போ ஒரு முறை வந்து கோவிலூர்ல ஒரு மாநாடு ரெண்டாயிரத்தி ரெண்டுல, அந்த மாநாட்டுல நான் பள்ளி மாணவனா இருந்தவன் கலந்துக்கலான்னு கோவிலூருக்கு வந்த போது பார்வையாளர்கள் சார்பில் யாராவது பேச வரலான்னு கூப்பிட்டோம்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம்ல. உடனே மேலே ஏறி போய் சில விஷயங்களை பேசும்போது கோவிலூர் சாமி அவர்கள் பாராட்டினார்கள். பக்கத்துல ஒரு ஐயா இருந்தாங்க, ரொம்ப அருமையா பேசினப்பா, ரொம்ப அற்புதமா பேசின, என்னைய பார்க்கவா அப்படின்னா. ஐயா நீங்க எந்த ஊருன்னு கேட்டேன். கண்டனூர்னாங்க. பேரு என்னன்னு கேட்டேன். அரசின்னு ஒன்ன காலில் விழுந்துட்டேன் நேரம். ஏன்னா எல்லா கல்யாணங்கள்லையும் உங்களுடைய வாழ்த்துப்பாவை நான் பார்த்திருக்கேனே ஒழிய அவங்கள பார்த்ததில்லை. வாழ்த்துப்பா கவிதை அவ்வளவு அழகா இருக்கும். வாழ்த்துப்பாவுக்கு ஒரு இலக்கணம்னா அரசி ஐயா. அவங்கள்ட்ட வாங்குறத அவ்வளவு ஒரு சந்தோஷமா கருதுவாங்க.
அப்படி அரசி ஐயாவினுடைய கவிதைகள் எவ்வளவு சிறப்போ அதே போல சொற்பொழிவுகளால் நம்மை ஈர்த்தவர் அருசோ ஐயா அவர்கள். என்ன சொற்பொழிவு, ராமாயணத்தை தொடர்ச்சியா சொல்லி மாணவர்களையும் அடுத்த தலைமுறையையும் உருவாக்கினவங்க. அதுல அர சிங்கார வடிவேலன் ஐயாவுடைய பாடல்கள் பாத யாத்திரையாக செல்கிறவர்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியாக இருந்தது. இன்றைக்கும் அந்த பாடல் வரிகளை கேட்கிற போது எழுச்சி மிகுந்து ஆன்மீக உணர்வு பொங்குகிறது. அப்படிப்பட்ட அவருடைய பாடல் வரிகளை தந்த அரசியினுடைய மைந்தர் அரசி முத்துக்குமார் அவர்கள் பதினைந்தாம் ஆண்டாக இந்த விழாவை நடத்துகிறார்கள். அதுல வந்து ஒரு சில ஆண்டுகள் தவிர கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு ஆண்டுகளாவது அடியேன் வந்திருப்பேன். தொடர்ச்சியாக அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. ஐயா சொன்னாங்களேன்னு கண்டனூருக்கு போனேன் ஒரு முறை, உடனடியாகவே போனேன். ஐயா உட்கார்ந்துருந்தாங்க, ஒரு புத்தகத்தை எடுத்தாங்க. என்னைய பார்த்தோன்னே வேகமா ஒரு எட்டு வரி எழுதினாங்க. அப்ப நான் வந்து பதினொன்னாவது படிச்சிட்டு இருக்கேன். எழுதுறாங்க, என்னருமை ராதாவின் இனிய மைந்த, எங்க அப்பா பேரை போட்டு, என்னருமை ராதாவின் இனிய மைந்த ராமநாதன் என்பவனே துடிப்பு மிக்காய், மின்னலே என்று உன்னை மிக புகழ்வேன் அத்து உண்மை என்று காட்டி கண்ணலே கற்கண்டே கருத்து யாவும் கண்களே என புகழும் கலைஞனாக இன்னலே இல்லாமல் காக்கும் நம்மள் இளமுருகை வேண்டுகிறேன் வளர்க வாழ்கன்னு எழுதினாங்க. இன்னைக்கு உலக நாடுகள் முழுக்க இளமுருகன் என்கிற அந்த முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல பூரா போய் பேசுற வாய்ப்பை சுவாமி தந்திருக்கிறாருன்னா அரசியா எழுதின கவிதை வரியினுடைய வரம், அந்த வாக்கு பலித்திருக்கிறது. அதனால அந்த அற்புதமான குடும்பத்தோட நானும் ஒருத்தன். அதனாலதான் இன்னைக்கு மீனா தமிழரசி ஆட்சி அவர்கள் முத்துக்குமாரன் அழைத்தோன்னு வருகிறோம் என்று சொன்னால் அதுல ரொம்ப மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் வாங்கலாம் விருதை, ஆனால் எனக்கு முன்னால பேசின அண்ணன் வைரவண்ணன் கூட குறிப்பிட்டாரு, நீதியின் கையில் வாங்கினேன், நிதியின் கையில் வாங்கினேன், எல்லா இடத்துலையும் வாங்கலாம். ஆனால் நீங்கள் நீதியின் கையில் வாங்கினாலும் நிதியின் கையில் வாங்கினாலும் இன்றைக்கு நீங்கள் வாங்கி இருப்பது விபூதியின் கையில் வாங்கியிருக்கிறீர்கள். ஐயாவை நினைச்சா ஞாபகம் வர்றது விபூதி, இன்னொன்னு முருகன், ரெண்டு தான். விபூதியவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விபூதிக்கு எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்குன்னு ஐயா சொல்லுவாங்க. நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்துல Palani பாத யாத்திரை போறதுங்கிறது உலகமெல்லாம் கொண்டாடத்தக்க ஒரு அற்புதமான பயணம். அதை நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது ஆரம்பிக்க பெற்று நெற்குப்பையார் அவர்கள் முதல்ல துவங்க, அதன் பிறகு கண்டனூர் ஐயா அவர்களுடைய மிகச்சிறந்த வழிகாட்டுதலோட அருளாடியோட அருளாட்டம் பெற்று இறைவன் அருள் ஏற பெற்று அவர்கள் விபூதி கொடுத்து பல்வேறு சிறப்பு வாய்ந்த நம்முடைய அரவண பொங்கல் ஐயா அவர்கள், பல்வேறு வேலச்சுவடி தாம்பரவேல் ஐயா அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தேவகோட்டை நைனப்பையோட ரத்தினவேல் இதெல்லாம் ஒரு சிறப்போட பொலிந்து பழனியாண்டவனை தரிசிக்க போறோம்னா கேட்கிற எல்லா விஷயத்தையும் தரக்கூடிய அற்புதமான கடவுள் பழனி ஆண்டவன். அதுக்கு ஒரு செய்தி தான் சொல்ல போறேன். ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிட்டு நேரமின்மை காரணமா அமர்ந்துருவேன். மலேசியால சுங்கப்பட்டாணிங்கிற ஒரு ஊர், அங்க ஒரு நகரத்தார் ஒருத்தர் கடை வச்சிருந்தார். அந்த ஊர்ல அவருக்கு வணிகம் இருக்கு. நகரத்தார் ஊர்கள்ல அவர் எழுபத்தாறு ஊர்ல ஒரு ஊரை சார்ந்தவர். அங்க கடை, அங்கதான் இருந்தார். படிச்சதெல்லாம் மலேசியால. இப்ப அவர் இல்லை, வயசு அவருக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலாகி காலமாயிட்டார். ஆனா அந்த செட்டியார் அவ்வளவு ஒரு படிப்பாளி. அவருக்கு முருகனை தெரியாது, சிவனை தெரியாது, பிள்ளையாரை பத்தி கோயிலுக்கு போய் கும்பிடுறவர் கிடையாது, பெரிய ஆன்மீகவாதி கிடையாது, படிப்பாளி. புத்தகம்னா உசுறு. நான் சொல்றது நல்லா நீங்க கேட்கணும். உலகத்துல இருக்கிற அத்தனை புத்தகங்களும் மலேசியால வர வச்சு படிக்கிறவர். நகரத்தார்ல நான் பார்த்த ஒரு படிப்பாளி. நாங்க போனோம்னா அந்த ஊர்ல அந்த விழாவுக்கு போனோம்னா நாம என்ன டாபிக் பேசுறோமோ அது சார்ந்த உலக செய்தியெல்லாம் சொல்லுவார். அப்ப அவர் என் பக்கத்துல உட்கார்ந்த போது சொன்னாரு, ஆச்சரியப்பட்டேன் தம்பி, எனக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி சின்ன வயசுல முத முதல்ல ஒரு ஆங்கில புத்தகம் ஒண்ணு கொடுத்தாங்க, பரிசளிச்சாங்க. அந்த புத்தகத்தை பாதுகாப்பா வச்சிருந்தேன். என்னுடைய அறுபத்தி எட்டாவது வயசு, அவருடைய அறுபத்தி எட்டாவது வயசு, எனக்கு இல்லை, அவருடைய அறுபத்தி எட்டாவது வயசுல அந்த புத்தகம் எங்க வச்சேன் யார்கிட்ட கொடுத்தேன்னு தெரியாம மறந்து போச்சு. ஆனா புத்தகம்னா உயிர் அவருக்கு. சில பேருக்கு சில விஷயங்கள் மேல அப்படியே பைத்தியம் இருக்கும், நீங்க எடுக்க முடியாது. அவருக்கு புத்தகம்னா அவ்வளவு உயிருங்க. என்ன பண்ணாரா, இந்த புத்தகம் கிடைக்கணுமே கிடைக்கணுமேன்னு வீடெல்லாம் தேடினாரு. அவ்வளவு புக்கு எடுத்து போட்டு பாக்குறாரு. ஆயிரக்கணக்கான புத்தகங்களுடைய கலெக்ஷன். ஒரு அந்த புக்கு மட்டும் இல்லை. முத முதல்ல எனக்கு பரிசு வந்த புத்தகம் அது இல்லாமையா இத்தனை புத்தகம் எனக்கு. அந்த புத்தகம் எப்படியாவது கிடைக்கணுமே, என்ன பண்றதுன்னு மனைவிட்ட சொன்னாராம், பக்கத்துல அடை சொன்னாராம், பிள்ளைகள்ட்ட எல்லாம் சொன்னாராம். அப்ப அவங்க மனைவி சொன்னாங்களாம், உங்களுக்கு என்ன புத்தகம் தானே கிடைக்கணும், வருத்தப்படாதீங்க, Palani முருகனை நினைச்சுக்குங்க, கிடைச்சிரும். நான் நடந்த சத்தியம். அவர் நினைச்சுக்கத்தானே சொன்னாங்க. அவர் நினைக்கிறது என்ன, நான் நடந்துடுறேன்ட்டார் பாத யாத்திரையா. நடந்த நிகழ்ச்சி சார். அறுபத்தெட்டு வயசுல ஒரு தவணை கூட கோயிலுக்கு நடக்காதவர், எந்த கோயிலை பத்தியும் தெரியாது. அவர் முழுக்க முழுக்க படிப்பு மலேசியால கடை, ஊருக்கு வரப்போக இருக்கவர், கொஞ்சம் படிச்ச விவரமானவர். முருகான்னு நினைச்சிட்டார். முருகா நான் Palani க்கு பாத யாத்திரை வர்றேன், சொந்த ஊர்ல இருந்து காவடி கட்டி போறவங்களோட இவரும் கூடவே போறார். எல்லாரும் உங்களுக்கு என்ன பேரம்பேத்தி எல்லாம் எல்லாம் பிரமாம என்ன பிரார்த்தனை இப்ப மனசுக்குள்ள சொல்றாரு, ஏன் பிரார்த்தனை யார்கிட்ட சொல்றது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு கிடைக்கணும்னு நடக்கிறாங்க, இவர் புத்தகம் கிடைக்கணும்னு நடக்கிறார். நடந்த நிகழ்ச்சிங்க. அந்த புத்தகத்துக்காக பாத யாத்திரைய சொந்த ஊர்ல இருந்து துவங்கி வரிசையா கஷ்டப்பட்டு நடந்து போய் அறுபத்தெட்டு வயசுல Palani மலையில படியில ஏறுறாருங்க. போயிட்டார். முருகன் சன்னதிக்கு போயாச்சு. நான் சொல்றதெல்லாம் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி, ரொம்ப வருஷம் தள்ளிலாம் இல்லை. அப்ப என்ன பண்றாரு, மேல போய் முருகன் சன்னதி கொடிமரத்துக்கிட்ட போய் நின்று முருகன் அப்படி கும்பிட போறதுக்கு முன்னால கொடிமரத்துக்கிட்ட போயிட்டாரு. அவருடைய போன் ஒலிக்குது. எடுத்து பாக்குறாரு, மலேசியால அவருடைய நண்பர் போன் பண்றாரு யதார்த்தமா, அப்பா நான் உன்ட்ட ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்த புத்தகத்தை கொடுக்க மறந்துட்டே உன் வீட்டுக்கு வந்தேன், நீ எங்கே நிக்கிறாய்ங்க. சத்தியம் நடந்துச்சு. கண்ணீர் ஊத்துது அந்த செட்டியாருக்கு. பள்ளியாண்ட முன்னாடி எதை கேட்டாலும் தருவேன் நானே இந்த முருகன், இதையும் கொடுத்துட்டானையா அந்த புத்தகத்தை. அவர் பேரு முத்தப்பண்ணேன்னு பேரு, சொந்த ஊர் மேலச்சிவபுரி, சுங்கப்பட்டாணி கடைக்காரர். அவர் பையன் காஸ்மோ ராமநாதன் திருச்சியில இருக்காரு, பேச்சாளர். எதுக்கு இந்த விவரம் சொல்றேன் தெரியுமா? முருகன்ட்ட எதை கேட்டாலும் கொடுப்பாங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம். நகரத்தார் உலகமெல்லாம் திருப்பணி பண்ணவங்க. நாங்க சமீபத்துல ஒரு கோயிலுக்கு போனோம். நம்ம நகரத்தார்கள் இப்ப இங்க இருந்தாங்க, போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப பார்த்தேன், பாகனேரி முத்துகணேசன் எல்லாம் என்னோட வந்தாங்க மலேசியால. எங்க பினாங்கு முருகன் கோயில் ஆட்சி கொரட்டி சோனா அழகப்பண்ண வீட்டுல வந்திருக்காங்க. பினாங்கு போயிட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருக்குன்னு போனோம் கும்பிட. உலகத்திலேயே மிகப்பெரிய முருகன் கோயிலா இப்ப கட்டியிருக்க கோயில் அந்த கோயில். போய் பார்க்கணும் எல்லாரும். பிரமாதமான கோயில். அந்த கோயில்ல என்ன வரலாறுன்னு பார்த்தா, கொல்லங்குடி காளியம்மனை அந்த ஊர்ல ஸ்தாபிதம் பண்ணிருக்காரு ஒரு chettier. கொல்லங்குடி காளியம்மன் அங்க இருக்கு. அப்ப என்ன பண்ணாரா, காளியம்மனை கட்டிட்டு கும்பாபிஷேகம் பண்ணலாம்னு போற போது அங்க இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்களாம், இந்த ஊர்ல அந்த காலத்துல உங்க ஆளுங்க வியாபாரம் பண்ணவங்க ஒரு முருகனை வச்சுட்டு போயிட்டாங்க ஐயா, இந்த ஊர்ல தான் இருக்கு, போய் தேடுங்கன்னாங்களாம். அதான் அப்படியா பாகநெறியாங்க?
எங்களுடைய கோயில் தான்.
அதான் சரி சரி.
இல்ல, அது சொல்ல வர்றேன், அதை அடுத்து சொல்ல வர்றேன், சொல்றேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோயிலை வந்து ஸ்தாபிதம் பண்ண போனாராம். சொன்னாங்களாம், இந்த ஊர்ல இருக்கு, போய் நீங்க தேடி பாருங்க முருகன்னாங்களாம். கடைசியில ஆத்தங்கிற ஓரமா வரிசையா தேடி பார்த்திருக்காங்க. கடைசியில எங்கேயுமே முருகன் சிலையே இல்லை. ஒரு துவதை துவைச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் இருந்தாராம், துணி வெளுக்கும் தொழிலாளி, சலவை தொழிலாளி. அவர் பக்கத்துல போய், ஐயா இங்க ஏதாவது கல்லு கிடக்கா, முருகன் சிலை இருக்கான்னு. அந்த கல்லு மேலதான் ஐயா நான் உட்கார்ந்து துவைச்சுக்கிட்டு இருக்கேன். நானா நடந்த நிகழ்ச்சிங்க. துணி துவைச்ச கல்லை பிரட்டி பார்த்தா மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கு முருகன். அந்த முருகனை எடுத்து வச்சு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயில் கட்டியிருக்கா நகரத்தார். போய் பாருங்க. ஜாவின்னு பேரு, பாரத் புந்தார்னு அந்த இடத்துக்கு பேரு. அந்த கோயில்ல முருகப்பெருமான் இன்னைக்கு அழகா உலகத்துல பெரிய அற்புதமான ஒரு கட்டுமானமா அந்த கட்டுமானத்தை கட்டியிருக்காங்க. அந்த விதத்துல நகரத்தார் திருப்பணி உலக நாடுகள் முழுக்க இருக்க ஆறுமுகம் திருப்பணியில் நகரத்தார் அறப்பணிகள்னு ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கேன். அதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்தோனேஷியாவில மேடாங்கிற இடத்துல நகரத்தாருடைய கோயில் முருகன் கோயில் இருக்கு, தண்டாயுதபாணி கோயில். பங்களாதேஷ்ல அரிக்கங்கிற இடத்துல நகரத்தார் கோயில் இருக்கு. தாய்லாந்துக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க, நான் போகல இது வரையும். இப்ப சிரிக்கிறவங்க எல்லாம் எதுக்குன்னு தெரியும் எனக்கு. ஆனா தாய்லாந்துல சயாம்னு அந்த காலத்துல நகரத்தார் வியாபாரம் பண்ண ஊருக்கு சயாம்னு பேர் தாய்லாந்துக்கு. அங்க நகரத்தார் முருகன் கோயில் இருக்கு. அங்க யாரும் போக மாட்டீங்க, போகணும். செய்கோன்னு சொல்றமே வியட்நாம், ஹோசிமின் சிட்டின்னு பேரு, அங்க நம்ம நகரத்தார் கோயில் தண்டாயுதபாணி கோயில் இருக்கு. சிங்கப்பூர், மலேசியால பதினேழு பதினெட்டு கோயில் இருக்கு. இலங்கையில கிட்டத்தட்ட அறுபது கோயிலுக்கு மேல இருக்கு. பர்மால அறுபத்தஞ்சு கோயில் இருக்கு. இவ்வளவு கோயில்களை இந்தியாவை தாண்டி உருவாக்குனாங்க. நாசிக்ல உள்ள முருகனை போய் பாருங்க, அவ்வளவு அழகா இங்க மும்பையில இருக்கார் முருகன். என்ன தண்டாயுதபாணியை கொண்டு போய் ஏன் வச்சாங்கன்னா, பிராமணர்கள் கடல் தாண்டி அந்த காலத்தில் வரமாட்டார்கள் பூசை செய்ய. நகரத்தார்கள் பண்டாரங்களை அழைத்து கொண்டு போய் அங்க முருகனுக்கு பூசையிட்டு, நாங்க எப்படி ஆட்சியெல்லாம் இல்லாம இங்க வந்திருக்கோமோ அது மாதிரி தாண்டா நீ இருக்கணும்னு முருகனை தண்டாயுதபாணியா பழிக்கு பழி வாங்கின ஒரே குரூப் நம்ம தான். அதுக்கு என்ன காரணம்னா, தண்டாயுதபாணி அந்த பெண்கள் இங்கே எப்படி விட்டுட்டு போறோமோ அதே மாதிரி வள்ளி தெய்வானையும் இங்க விட்டுட்டு போயிட்டாங்க. தண்டாயுதபாணியாவே முருகன் எல்லா ஊர்லயும் இருப்பார். அதுக்கு பல்வேறு காரண தத்துவங்கள் இருக்கு. அந்த விதத்துல அப்பேற்பட்ட முருகனை கொண்டாடிய நகரத்தார் சமூகத்துல நகரத்தார்கள் இன்னைக்கு நம்ம போய் எல்லாரும் ஒண்ணு கூடி ஐயா கிட்ட விபூதி வாங்கணும்னு காத்திருந்து இந்த விபூதி பெறக்கூடிய கரங்கள்னு சொன்னா அந்த அற்புதமான பழனியாண்டவனுடைய சாட்சாத் அருள் உரு ஏற பெற்றிருக்கிற கண்டனூர் அருளாடியார் தான் நம்ம எல்லாருக்கும் அந்த பழனியாண்டவனுடைய அருளை அள்ளி தருகின்ற ஆத்மா. அவங்களுடைய அந்த ரொம்ப சிறப்பு என்னன்னா, எவ்வளவு பெரிய விமர்சனங்களுக்கும் விஷயங்களுக்கும் நடுநிலையோடு அமைதியாக பொறுமையாக இருக்கிற ஆற்றலை அவருக்கு இயற்கையாக அந்த பழனியாண்டவன் வழங்கி இருக்கிறான். அவர்களை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அபரிமிதமான அருள் ஆற்றல் அது. அந்த அருளாற்றலால் ரொம்ப சிறப்பு என்னன்னா, ஒரு முறை வெளிநாட்டுக்காரங்க வந்தாங்க பாத யாத்திரைக்கு. என்னமோ ரொம்ப சிறப்பா சொல்றாங்களே, இவங்கள்ட்ட போய் போய் எல்லாரும் கையில வாங்குறாங்களே என்னன்னு கேட்டாங்க. விபூதி. அப்படியா, இது என்ன? சாம்பல் தான். எல்லா விவரத்தையும் சொன்னோன்னே இதை இதை தடவுனா என்ன, வலியெல்லாம் போயிடும் பாத யாத்திரையில, இதுல எதுவும் மெடிசின் கலந்துருக்கா செக் பண்ணுவோமான்னு கேட்டாங்க. அவங்க எவ்வளவு வேணும், கொஞ்சம் போல தாங்கன்னு இருக்க விபூதியை சாமி கையில எடுத்து அருளாடியார் கையில கொடுத்தாங்க. வாங்கிட்டு போய் அங்க வெளிநாட்டுல போய் அதை ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு, இதில் எந்த விதமான பொருளும் இல்லை, இது சாம்பல் மட்டும்தான், ஆனால் இதில் ஏதோ இறைவனுடைய அருட்சக்தி இருப்பதால் அந்த வலி தீருகிறது என்று அவர்கள் அறிவித்தார்கள் என்றால், அப்பேற்பட்ட மகத்துவமான இறைவனுடைய அருளை நமக்கு அள்ளித் தருகின்ற அருளாடியார் அவர்கள் இங்கே வீற்றிருக்கிறார்கள். எத்தனை பேர்த்த வாங்கினாலும் இவங்கள்ட்ட வாங்குறது சிறப்பு. அதனால இன்னைக்கு அரசியாவுடைய குடும்பத்தார்கள் இந்த விழாவை தொன்று தொட்டு நடத்த வேண்டும். இது போன்ற சிறப்பு வாய்ந்தவர்களுக்கு இந்த எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்ன, பாகனேரி வைரவன் அவர்கள் உள்ளிட்டவர்கள், அதுபோல நம்முடைய அருமை நண்பர்கள் என்னன்னு தெரியுங்க, நாட்டரசன்கோட்டையை சார்ந்த அன்புக்குரிய உணர்ச்சி வசப்படக்கூடிய சேவையாளர் அன்பு நண்பர் ஐயா திரு சண்முகநாதன் அவர்கள், நல்ல ஒரு கரவொலி கொடுங்க உற்சாகமா எல்லாருக்குமே. அதே போல என்னுடைய அருமைக்குரிய என் அண்ணன் திரு பெருமதிப்பிற்குரிய தருமபுரம் ஆதீனம் திருக்கடையூர்ல நாங்க யாகசாலை வச்சிருந்தோம். பா நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க கும்பாபிஷேகத்தும் போது. வரிசையா எல்லா பொருளையும் பார்த்துக்கிட்டே வந்தார். யாகசாலையில அந்த உக்ரானத்துல எல்லா சாமனையும் மேற்பார்வையிட்டு ஒரு தவணை யாகசா தருமபுரம் ஆதீன நட்சத்திர குருமணிகள் இருபத்தி ஏழாவது தருமை மாசிலாமணி சுவாமிகள் அவர்கள் அப்படி நடந்து வரார். பின்னாடி பெரிய பரிவாரம்லாம் வருது. அவர் பக்கத்துல இருக்காரு, நான் இருக்கேன், பக்கத்துல மூசு அழகா பண்ண எல்லாரும் நிக்கிறேன் வரிசையா. சாமி நடந்து போனவர் சொன்னாரு பார்த்துட்டு, எத்தனையோ யாகசாலை உக்ரானம் பாக்குறவங்களை பார்த்திருக்கேன், ஆனா இது செட்டியாருங்க பாக்குறாங்கிறதாயா சரின்னு. என்னன்னு கேட்டேன். சொன்னார் ஆச்சரியமா, எப்பவுமே இந்த அச்சு எல்லாத்தையும் பார்த்து வந்தாரு. ஒரு இடத்துல வந்து அப்படி நின்னாரு, அப்படி தொட்டு பார்த்தாரு, எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்புறமா அப்படி நகர்ந்து வந்தோன்னு சொன்னாரு, அச்சதைக்கு வந்து அரிசி எல்லாரும் சாதாரண அந்த கடையில உள்ள அரிசியை வாங்கி போட்டுருவாங்க. அது என்ன ஆகும்னா பெரும்பாலான அரிசி முனை முறிஞ்சு போயிருக்கும். அச்சதையில முனை முறியாம இருக்கணும்னா பாசுமதி அரிசி மட்டும்தான் சரியா இருக்கும். அதை சரியா வாங்கி சுப்பண்ணை பண்ணியிருந்தாரு. அதான் பெரிய ஆச்சரியம். தர்மபுரம் பாராட்டினார். இப்படி ஒவ்வொரு நுட்பமான விஷயங்களையும் ரொம்ப அழகா கேட்டு செய்யக்கூடிய நூற்றுக்கணக்கான கோயில்களுக்கு நீ கும்பாபிஷேகத்துக்கு யாகசாலைக்கு இவரே உபயமா கொடுத்து தன்னுடைய சேவையை கொடுக்கக்கூடிய அரிமளத்தை சார்ந்த யாகசாலை சுப்பிரமணியர்களுக்கு மேலாண்மை வேந்தர் என்று ப-, பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு அரங்கடைந்த கரவொலி கொடுத்து வாழ்த்தணும்.
அதே போல நம்முடைய சிட்டிநதி சிதம்பரம் அவர்கள் சூரக்குடியில ஒரு சிறப்பு வாய்ந்த சேவையாளர். அது மட்டும் இல்ல, மதுரை நகரத்தார் சங்கத்துல மதுரை நகரத்தார்கள் எந்த ஊர் நகரத்தார் இருந்தாலும் சேவைக்கு முன்னிற்கக்கூடிய அற்புதமான மனிதர். ரெண்டு உயிரை காப்பாற்றினாங்கன்னு சொன்னாங்க பாருங்க சாமியே, அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்த விருது கிடைத்திருப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அரங்கடைந்த கரவொலியை கொடுத்து நாம் வாழ்த்துவோம். அதே போல நம்ம ஓ சோமண்ண அவர்கள் நகரத்தார் புள்ளிகளை அழகா தொகுத்தெடுத்து எத்தனை பேர்னு திரட்டி ஒரு பெரிய ஆவணத்தை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய நம்ம சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு. அது செஞ்சிருக்கிறது காலத்துக்கு நிற்கிற பணி. கணசிச்சு பேசினோட மாப்பிள்ளை அவர்களுக்கு இந்த சமூகமே ஒரு பெரிய வாழ்த்து கொடுக்கணும். அதே போல மருத்துவர் அவர்கள் கோ லட்சுமிபுரத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப பெரிய சிறப்பை அவரை பார்க்கும். மருத்துவர்னாலே அழகா இருப்பாங்களா இல்லை அழகா இருக்கவங்க தான் மருத்துவராக இருப்பாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. அது இயற்கையாகவே அந்த அழகும் மருத்துவரும் ஒன்றா கலந்துருது. அது என்ன பெரிய ஆச்சரியம்னா, அந்த மருத்துவர் வந்து பொதுவாக வந்து நீங்க வந்து ரெண்டு பேர்கிட்ட மட்டும் பொய் சொல்லப்படாது. ஐங்கரண்ணன் தெரியுமா? சரி, ஆ யார்கிட்ட? டாக்டர் வக்கீல் கிடையாது ஆச்சு அரசியம் டாக்டர் வக்கீல். டாக்டர் ஒண்ணு கரெக்ட், இன்னும் ஒண்ணு கடவுள். நீங்க வந்து நல்லா தெரியும், கடவுள்கிட்ட மட்டும் நீங்க பொய் சொன்னீங்கன்னா அவர் நேர டாக்டர்கிட்ட அனுப்பிடுவார். நீங்க டாக்டர்கிட்ட பொய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனா இவர் அனுப்ப மாட்டார். நம்ம பக்கத்துல வச்சு அவருக்கு கூடவே இருந்து இவரே கடவுளா நமக்கு காட்சி அளிப்பார். அதான் முக்கியம், அதான் சொல்ல வந்தேன். அப்ப அற்புதமான மனிதர். அவரை வந்து கோலட்சுமி ஏஎம்எம் ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு பணி செய்யக்கூடிய எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படித்திருக்கிற ஆற்றல் வாய்ந்த மருத்துவருக்கு ஒரு அரங்கிலிருந்த கரவொலி கொடுத்து வாழ்த்த வேண்டும். அதே போல ராகவேந்திரன் அவர்கள் வந்து பாதயாத்திரை காசி ஸ்ரீ பட்டம் பெற்றவர். சமூக சேவை, எந்த ஒரு பணி எடுத்தாலும் தான் செய்யக்கூடிய கொள்கையில ஒரு கட்சியில கடைசி வரை நிற்கக்கூடிய உறுதியாளர். அதுக்காக அவருக்கு பாராட்டு, ரொம்ப சிறப்பு. அதே போல எங்களுடைய ஐயா மகரிஷி வித்யா பள்ளிகளுடைய உரிமையாளர் வந்திருக்கிறாங்க. பெரிய கல்வி சேவை, அவர்களுக்கு ஒரு அரங்கடைந்த கலந்து கொடுத்து வாழ்த்தல். இந்த ஊர்ல மகரிஷி பள்ளின்னா எல்லாருக்கும் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளியா இன்னைக்கு உயர்ந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய சேவை ஒரு அளப்பரிய சேவை. அவங்களுக்கு என்னுடைய வாழ்க்கையில கல்விங்கிற வார்த்தையில மட்டும்தான் க இல் முதல்ல ரெண்டு இடத்துல ஒரு பொருள் கல், அதே போல இல்ல எடுத்தா கவி, காவை எடுத்து இல்ல வீக்கப்புறம் போட்டா வில். என்ன அர்த்தம்னா கல்லாக இருக்கும் மாணவனை வில்லாக வளைத்து கவிபாடச் செய்கிற ஆற்றல் கல்விக்கு இருக்கு. அதை செய்கின்ற பணியை ஐயா அவர்கள் செய்கிறார்கள். அதே போல அருமைக்கினிய நண்பர் வழக்கறிஞர் பொன்முடி ஐயா அவர்கள் ஒரு அற்புதமான மனிதர். அவர் வந்து பொன்முடினா இந்த முடிதான் இல்லை, ஆனா உண்மையிலே அவர் பொன்முடி நிறைய இருக்கு. அவர் வந்து அரசு வழக்கறிஞர், எங்க தேவகோட்டையை சார்ந்தவர். அதான் முதல்ல முக்கியம். நல்ல ஒரு கரவொலி கொடுத்து அவரை வாழ்த்தணும்.
ரொம்ப சிறப்பு வாய்ந்த மனிதர் என்னுடைய அருமை நண்பர். அதே போல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, கடல் ஆராய்ச்சி விற்பனர்னு சொல்லி உங்களை கூப்பிட்டாங்க. கடல்ல இருந்து வந்த சிப்பி மாதிரியே இருக்கீங்க சார் நீங்க. ரொம்ப ஜெரால்டு வில்சன் அவர்கள், அதான் பக்கத்துல சொன்னேன் உங்க நண்பர் அஜி சார்ட்ட, ரொம்ப அற்புதம் ஜெரால்டு வில்சன் சார். ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, மதங்களை பார்ப்பதே இல்லை முருகன், அதான் முக்கியம். முருகனுக்கு மதம் கிடையாது, முருகனுக்கு எந்த இனமும் கிடையாது, எல்லாரையும் ஆதரிக்கக்கூடியவன் முருகன். அதனாலதான் இன்னைக்கு முருகன் சன்னதியில அவருக்கு ஒரு பெரிய விருதை விபூதி கொடுக்கிற கரங்களால பெற்றிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பு என்னன்னா, நானும் தேபிரித்த மேல்நிலை பள்ளியில தான் படித்தேன். உட்காருங்க சார். ஆனா படித்தேன் சார். சாமி அடியாவும் அருளாடியாரும் திருவிழா ஸ்கூல்ல தான் படிச்சாங்களாம். ரொம்ப பெரிய இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு புதிய தகவல் சாமி, ரொம்ப மகிழ்ச்சி. எங்க அலுமினி ஃபங்க்ஷனுக்கு உங்களை கூப்பிடணும், முன்னாள் மாணவர் விழாவுக்கு, அங்கேயும் நீங்க விபூதி கொடுக்கணும் எங்க எல்லாருக்குமே. அதான் மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிரித்தோ பள்ளியில அவர் சொன்னார், ஒரு அஜி சார் ரொம்ப நல்லா, இவர் பக்கத்துல என்னை உட்கார வச்சா நான் ரொம்ப கலரா தெரிவேன் சார், ரொம்ப ராமேஸ்வரத்துல, அதனால அவர் தான் உட்காரணும். ஏன்னா ராமநாதன் பக்கத்துல ராமேஸ்வரத்துக்காரர் தானே உட்காரணும், அதனால சரியா இருக்காரு அவர். பாருங்க, மகிழ்ச்சி என்னன்னா, சார் ராம் அந்த பிரிட்டோ ஸ்கூலை பத்தி ரொம்ப அருமையா சொன்னாரு. அது என்ன ஆச்சரியம்னா, அந்த பள்ளியில எனக்கு ஒரு ஃபாதர் இருந்தாங்க, பேர் வந்து பெர்னாண்டஸ்ன்னு பேர். அவங்க இப்ப காலமாகி சில ஆண்டுகள் ஆச்சு. அவங்க ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, எப்படி இவங்க எப்படி இந்த அரசி பள்ளிப்பனையாவினுடைய ஒலிப்பதிவை எல்லா வகுப்பறையிலையும் கேட்க வச்சாங்களோ அதே மாதிரி தினந்தோறும் விபூதி நெத்தியில பூசித்தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். எங்க அப்பா வந்து நகரத்தார் பள்ளியில எல்லாம் சேர்த்தா நம்ம இனத்து பள்ளின்னு நீ படிக்க மாட்டிய, சிட்டு இருக்காதுன்னு பிரிட்டோ ஸ்கூல்ல கொண்டே விட்டாங்க. இந்த வெள்ளை அங்கேயே பார்த்தாலே விட விடத்து போயிடும் ஸ்கூல்ல. ஃபாதர்ஸ் அப்படி கடுமையா இருப்பாங்க, ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும், அப்படியே ஒரு அசைவு கூட கவனிப்பாங்க. ஃபாதர் என்ன பண்ணாங்க, விபூதி பூசி போறேன்ல, பார்த்தோன்னே சாமி கூப்பிட்டாரு, மேடையில பேசுறதெல்லாம் பார்த்துட்டு, இனிமே நீந்த தினந்தோறும் இறை வணக்கம் சொல்றேன், நான் பேசுற குரல் தான் பள்ளி முழுக்க காலையில விடும், அவன் விட்டதுக்கு அப்புறம் திரும்ப ஆரம்பமா திரும்ப இன்னைக்கு ஞாபகம் இருக்கு, ஆறாவதுல இருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வரையும் பல நாட்கள் சொல்லியிருக்கேன். இறைவா, நாங்கள் கற்றறிந்ததை நினைவில் வைக்க அருள் புரியும், தன்னலம் ஒழித்து பிறர் நலம் பேணி வாழ்ந்திட தயை புரியும். அவ்வளவு பசங்களும் கத்தி பைய தூக்கி கிளம்ப ஸ்கூலுக்கு. இதை இதை சொல்லி நான் வெளியே போனாதான் அந்த வகுப்பறைகள் முழுக்க இந்த குரல் ஒலிக்கும். அந்த வாய்ப்பெல்லாம் எப்படின்னா, சர்வ சமயத்தையும் ஒன்னா ஆதரிக்கிற ஃபாதர்கள் அங்கே இருந்தாங்க, அதனால நாமெல்லாம் வந்தோம். அதனாலதான் நீங்க இங்க வந்து எங்களுக்கு சிறப்பா வந்து கலந்துக்கிறீங்க. பல்வேறு விருது பெற்றவர்கள் இங்க இருக்காங்க. அரிமளம் செல்லப்பண்ண ரொம்ப நல்ல பணிகள். நான் நிறைய பேரை சொல்ல விட்டுருப்பேன், எனக்கு பத்திரிகை கொடுத்தீங்கன்னா எல்லாரையுமே சொல்லலாம், நேரம் இல்லை. இருப்பினும் கூட நம்முடைய அருளாடியார் அவருடைய உரை ரொம்ப முக்கியம். நம்ம நகரத்தார்களுக்கு இந்த பாத யாத்திரையில பல்வேறு அருளை அள்ளித்தரக்கூடிய இந்த பாத யாத்திரை அடியேன் இந்த ஆண்டு பினாங்கில் காவடி எடுக்கிற வாய்ப்பினை முருகப்பெருமான் தந்திருக்கிறான். அதனால இந்த முறை சாமிகிட்ட முன்னாடியே விபூதியை பெற்று இடையில முன்னாடி கலந்து கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றிகளை உரித்தாக்கி இந்த நல்லதொரு சூழல்ல நல்ல அண்ணன்லாம் அருமையா பாடுவாங்க. நாகப்பண்ணன், ஐங்கர் அண்ணன் எல்லாரும் சிறப்பா பாடக்கூடியவங்க. நான்லாம் Palani க்கு போயில பாடுவேன்.
அரோகராம்பே ஐம்பது பேர் பஸ்ல ஏறுவாங்க. இவன் பாட்டை கேட்டு நம்ம Palani க்கு போறதா. ஆனா நான் அப்படி ஒரு குரல் எனக்கு இருந்தாலும் பாட்டு பாடினா அப்படி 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 அழகா இருக்கணும். காருற்ற தென்பரம் குன்றமதில் விளையாடும் கருணையா நந்த குருவே, காரணமதான பரிபூரண கிருபாகரா கடல் வண்ணனுக்கு முருகா, கமலத்தில் வந்தாயனை சிறையில் வைத்தவா கமழ்பழனி எம்பதியனே, கையொலத்த விழி மாதெனும் கூறப்பெண்ணுக்கு கான் வேங்கை மரமானவா, கதியான பொதியவரை தலுரையும் முரடிக்கு கலையேற்றிய பண்டிதா, கங்காதரன் செவியில் ஓங்கார பிரணவம் கற்பித்த சுவாமிநாதா, கண்ணல் வெள்ளிக்கருமை துணா சமணரை கழுமுனையில் விட்ட குமரா, கண்ணாயிரம் பெற்ற அண்டர்கோனுக்கு வரும் கலியகற்றிய தெய்வமே. இது திருப்பரங்குன்ற பதிகம். திருப்பரங்குன்றம் முருகனுடையது தான், அதுக்காக சொல்ல வந்தேன். ஏன்னா திருப்பரங்குன்றத்தை பத்தி தான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? திருப்பரங்குன்ற பதிகம்னே இதுக்கு பேரு. அவளா மேலுற்ற புயசூரன் மார்பை துளைத்திட்ட வேல் தொட்ட ரணசூரனே, வித்தா கடம்பாய நத்திமுக நிற்கிளைய வித்தகா சக்தி முதல்வா, வேழைக்குள்ளே மகர மீனாக வந்தன்று விளையாடுகின்ற பரணே, விந்தையுடனே செய்வ மந்திரம் விளங்கவே விபூதி அணி சம்பந்தனே, மேதினியில் ஆதாரம் முந்தநீர் பாதாரம் மெய்யென்று வேறில்லையே, வேண்டிய வரம் தந்த தொண்டரை காத்தருள வேளை இது நல்ல சமயம், வெள்ளுரை திருப்புகழ் அருணகிரி மகிழவே விளையாடு மயில் வாகனா, விஞ்சமுனி ஒருவர் தொழும் அஞ்சேல் அருள் புரியும் வேலாயுத கடவுளே அந்த பாட்டு முடியும். அப்படியே மெய் சிலிர்க்கும். ஒரு எழுத்து தப்பானா தேவோட நகர பள்ளிக்கூடத்துல தலையில கொட்டுவாரு சந்திரசேகர் chettier, சிற்சிபேச அண்ணன் அண்ணன் சிந்தாமணி, சந்திரசேகர் என்ற சிந்தாமணி அண்ணன் தலையில கொட்டுவார். ஒருத்தர் என்ன பண்ண, பிரணவ வேதத்தின் பொருள் கூற தெரியாத பிரம்மனை சிறையில் வைத்தாய். ஒரு ஆள் படிச்சான், நம்ம பையன், சின்ன பையன். பிரணவ வேதத்தின் பொருள் கூற தெரியாத பரமனை சிறையில் வைத்தாய். முடிஞ்சு கதை. சிவனையே சிறையில வச்சவன் ஒருத்தன் தான். பாவ பியா மாத்திரம் முடிஞ்சு இல்லையா? பரமனை சிறையில், பிரம்மனை சிறையில் வைத்த பரமனை எழுத்து ரொம்ப, அதான் சாமி அழகா சொன்னாங்க, உச்சரிப்பு ரொம்ப முக்கியம்னா பாடுறதுல உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். அந்த அந்த மாதிரி பழக்குவாங்க, பாடலை அழகா சொல்லி கொடுப்பாங்க, அந்த விதத்தையெல்லாம் அழகா சொன்னாங்க. அந்த விதத்துல இந்த அருமையான சபையில் மிகச் சிறப்பான ஒரு முறையில் எல்லா துறை சார்ந்தவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் மென்மேலும் நம்முடைய முருகன் நற்பணி மன்றம் பல நபர்களுக்கு விருது கொடுத்து அவர்கள் வாழ்வை உயர்த்த வேண்டும். அடியேனும் இங்கே விருது ஐயாவின் கரங்களால் பெற்றதனால் தான் அகில உலகமெல்லாம் செல்கிற வாய்ப்பு எனக்கு அமைந்திருக்கிறது என்று கருதி அந்த இனிய சூழலில் இந்த வாய்ப்பு நல்கிய அரசி குடும்பத்தாருக்கும் முருகன் நற்பணி மன்றத்தாருக்கும் மற்றும் இங்கு இருக்கிற அனைத்து பெருமக்களுக்கும் பாடகர் சோமையா உள்ளிட்ட பெருமக்கள் அத்துணை பேரும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அருளடியார் பாதம் பணிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.